நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து காத்துன்னு இருக்குங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, நம்ம கார்த்தியும் மறுபக்கம் எஸ்எஸ்கே இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துன்னு எஸ்எஸ்கே இருந்துன்னு எனக்கா நீ செக்மேட் வைக்கிற, என் வாழ்க்கையை அழிக்கிறதுக்கோசரம் அந்த ரேவதியை கூட்டிகிட்டு வந்து என் மனைவி கிட்ட இன்ட்ரோ கொடுத்து ஒரேடியாக என் சோழியை முடிக்க பார்த்தல, உன்னை சும்மா விட மாட்டேன், இது எல்லாத்துக்கும் உனக்கு நான் பழிக்கு பழி வாங்குவோன்னு சொல்லிட்டு ஒரு களத்தில் இறங்குறாரு. இவர் களத்தில் இறங்குறத பார்த்தா நமக்கு ஒரு பக்கம் பயமாக இருக்குது. ஐயோ என்ன பண்ண போகிறாரு, ஏது பண்ண போகிறாரு, இவர் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் அப்படியே சும்மா தரமான சம்பவமாக இருக்க போதே எஸ்எஸ்கே தானே இலக்கியாவை பண்ணுறாரோ அப்படின்னு சொல்லிட்டு பயமாகவும் இருந்தாலும் எஸ்எஸ்கே அவ்வளோ ஒர்த்து இல்லை. ஆனால் அதே சமயத்தில் நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் இப்போ கோர்ட்டுக்கு போக வேண்டிய தருணம் வந்தாச்சுங்க. இப்போ கோர்ட்டில் போய் என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த சொத்து முழுக்க என்னோட இது, என்னோட சொத்தை எனக்கே தெரியாமல் ஏமாற்றி எடுத்துன்னு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் மேலே கேஸ் போட்டுருக்காரு கார்த்தி. இந்த விஷயம் தெரிய வந்து, இந்த சொத்தை நான் தரேன்னு சொன்னேன்டா, நீ வேணான்னு சொல்லிட்டு நீ தானே உன் பாட்டுக்கு வைக்கான்னு இருக்க, நானே தரேன் தானே சொல்கிறேன், நீ எனக்கு தந்து நான் அதில் வாழணும்னு எனக்கு அவசியம் இல்லை, என் சொத்தை எனக்கே மீட்டு தெரியும்னு சொல்லிட்டு ஆணவத்தோடையும் அகங்காரத்தோடையும் ஆடின்னு இருக்காரு கார்த்தி. கார்த்தி செல்லக்குட்டி எல்லாமே ஒரு லிமிட்டு தான், லிமிட்டுக்கு மேலே போச்சுன்னா எங்ககிட்ட பேச்சே இல்லை, நீ சரி நீயே வாங்கிறேன்னு சொல்லிட்டு சொல்கிற அந்த இடத்துல போயிட்டு இந்த சொத்து எல்லாமே நம்ம தலைவி தான், ஜானகியோட தான், ஜானகி பேரில் தான் இப்போ எல்லாமே இருக்குது. இப்போ ஜானகி இருந்து என் புள்ள இவன் தான், இவனுக்கு தான் என் சொத்தை கொடுப்பேன், என் உரிமை என் இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டா உன்னால் என்ன பண்ண முடியும்? உன் மூஞ்சி எட்டுமே எங்கே வச்சுக்க முடியும்? என் புள்ள என்னவன் கண்டுக்கலை, அது மட்டும் இல்லாமல் எனக்கு கொடுக்க விருப்பம் இல்லை, மற்றபடி நான் அவனை பற்றி எதுவும் பேச விரும்பல, அவன் வாழ்க்கை அவன் எதனா பண்ண போகிறான், இந்த சொத்து எல்லாமே நான் கௌதம் தான் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டா கார்த்தியால் ஒன்றும் பண்ண முடியாது. கம்முன்னு பேசாமல் கௌதம் கொடுக்குற போதே அந்த சொத்தை வாங்கிக்கிட்டு போனால் போதுன்னு சொல்லிட்டு நம்ம வாழ்க்கையை நம்ம பார்த்துன்னு போயிடணும். அதை விட்டுட்டு நான் பெரிய லாடு, நான் யார், அங்கே பாரு இங்கே பாரு, என் பின்னாடி கூட்டமே இருக்குது, யார் எஸ்எஸ்கே தாட்சாயினி ஒரு கூட்டமாக, தாட்சாயினி அவ ஒரு எச்சக்கலை, எந்த நேரத்தில் அந்த குடும்பத்தை எப்படி அழிக்கலாம் எப்படி பிளான் பண்ணலாம்னு சொல்லிட்டு கேவலமான வேலையை செஞ்சுன்னு இருக்கிறவ. இதே சமயத்தில் நம்ம எஸ்எஸ்கே பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. எஸ்எஸ்கே கேவலவாதி கேவலவாதி, அவ்வளோ பெரிய கேவலவாதி. அவனுக்கு வேணும்னா போய் அடுத்தவன் காலை கடை நக்குவார். அவருக்கு ஒரு விஷயம் வேணான்னா என்ன வேணாலும் பண்ண துணிவாருங்க. அதுக்காக எப்படி வேணாலும் நடிக்க ஆரம்பிக்கிறாரு. இப்போயே நம்ம அஞ்சலியும் மறுபக்கம் கார்த்தியும் முட்டாளாக்கி அந்த வீட்டில் உட்கார வச்சுன்னு இருக்காங்க. அஞ்சலி அந்த விஷயம் தெரிஞ்சும் அவங்க சொல்கிறது எல்லாமே ரைட்டு, அவங்க சொன்னால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கெல்லாம் சேஞ்ச் அப் தட்டுன்னு உட்காந்து இருக்காங்க. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. வாழ்க்கையில் கொஞ்சமாச்சும் ஒரு நம்பிக்கைன்றது வேணுங்க. ஆனால் நம்ம அஞ்சலி கிட்ட நம்பிக்கை இல்லை, வேறு லெவலில் இருக்குது. நம்பிக்கை மட்டும்தான் அவங்கள பொறுத்த வரைக்கும். எஸ்எஸ்கே நல்லவர், தாட்சாயணி நல்லவங்க, இவங்க தான் நம்ம குடும்பத்தவே காப்பாற்ற போகிறாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்பின்னு இவங்க கெட்டு போகிறதோட மட்டும் இல்லாமல் நம்ம கார்த்தியும் கூட சேர்த்து கெடுத்துன்னு இருக்காங்க. கார்த்திக்கு ஒன்றுமே தெரியல, பால்வடியும் மோகம், பால்வடியும் புள்ளைங்க, அந்த புள்ளைய பார்த்து இப்படியெல்லாம் பண்ணுறாங்க. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுது, இதெல்லாம் என்னென்னு சொல்கிறதுன்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றும் புரியல. குழப்பத்து மேலே குழப்பம், பயத்து மேலே பயத்தம், பீதி மேலே பீதியாக போயின்னு இருக்குது. வீதியில் போயிட்டு இவங்களை அடித்து ஓட விட்டால் தான் இவங்களுக்கு சரியான புத்தி வரும்னு சொல்லிட்டு நான் நினச்சின்னு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்னொரு விஷயம் ஒன்று சொல்ல போகிறேங்க, சீக்ரெட்டான விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எஸ்எஸ்கே கேஸ் தொடர்ந்து இருக்கார்ல, இப்போ அந்த சொத்தெல்லாம் மாறினா அது எல்லாமே எஸ்எஸ்கே பேருக்கு மாறுற மாதிரி ஆப்ஷனில் கொடுத்து வச்சிருக்காங்க. நம்ம கார்த்திகிட்ட ஆல்ரெடி சொல்லிட்டு இருக்காரு எஸ்எஸ்கே, நான் என்ன சொன்னாலும் அதுக்கு ஆமாம் சொல்லு, அப்போ தான் உன் வாழ்க்கையிலேருந்து நீ எல்லாத்தையும் கௌதம் கிட்டேருந்து வாங்க முடியும், இல்லைன்னா உன்னால் கௌதம் கிட்டேருந்து எந்த சொத்தையும் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ என்ன செய்யுது ஏது செய்யுதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமாவது இந்த குழப்பங்கள் இருப்பால் இல்லாமல் திருப்பங்கள் எதுவும் வராமல் வாழ்க்கையில் வெற்றி மட்டுமே வருமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆதங்கத்தோடையும் வருத்தத்தோடையும் வேதனையோட பார்த்துன்னு இருக்காங்க. நடக்குமா நடக்காதா, என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க அப்படின்ற நிறைய கேள்விகள் ஒரு பக்கம் நம்ம மனசுக்குள்ளே ஓடிட்டு இருக்கும். எத்தனை கேள்விகள் ஓடுனாலும் சரிங்க, நம்ம வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்கணும்னா நாம தான் போராடி ஆகணும். அடுத்த ஸ்டெப்பு நாம தான் எடுத்து வச்சாகணும், வேறு வழி இல்லை. வாழ்வே மாயம் சொல்லிட்டு சும்மா சொல்கிறது இல்லைங்க. வாழ்க்கையில் அந்த மாதிரி நம்ம சாதிச்சு காட்டினா மட்டும் தான் நம்ம வாழ்க்கையை நாலு பேர் திரும்பி பார்ப்பாங்க. இல்லைன்னா லாஸ்ட் வரையும் நம்ம வாழ்க்கையை நாம மட்டும் தான் பார்த்துன்னு இருக்கணும். அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் போயின்னு இருக்குது. சரி, போனதெல்லாம் போயிடுச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்எஸ்கே இருக்கால, அவர் வந்து கரெக்டாக ரேவதியை கிட்னாப் பண்ணிடுறான் யாருக்கும் தெரியாமல். இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டால் நம்ம கௌதமுக்கு பயம் ஆயிடுது, அம்மா இல்லைன்னு சொல்லிட்டு. டேய் உனக்கு உன் அம்மா வேணும்னா நீ வந்து என்ன தேடி வான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன அது உனக்கு விஷயம் தெரியுமா, உங்கள் அப்பா யாருன்னு எனக்கு தெரியும், நீங்கள் வந்தேன்னா உங்கள் அப்பா யார் என்ன லொட்டு லொசுக்கு எல்லா விஷயத்தையும் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. என்னோடய அப்பா யார், அவர் யாருன்னு சொல்லிட்டு நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவலாகவும் இதாகவும் காத்துன்னு இருக்காங்க. அது யார் அப்படின்ற உண்மை தெரிய வந்துச்சுன்னா ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்கும். ஐயோ இவரா என்னோட அப்பா, இந்த கேடு கெட்டவனா அப்படின்ற மாதிரி தான் ஆக போகுது. ஏன்னா இவரோட அப்பா எஸ்எஸ்கே தான்ற உண்மை எஸ்எஸ்கே தெரிய வந்துச்சு. எஸ்எஸ்கே இந்த விஷயத்த சொல்லிடலாம், ஏன்னா அதை சொன்னால் தான் அவனோட வாழ்க்கையில் அவன் வாங்கின பெரிய அடியாக இருக்கும். நாம் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டோமோ அது எல்லாமே அவன் படணும், அதுக்கு நம்ம அந்த உண்மையை சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் அந்த உண்மையை எப்படி சொல்ல போகிறாங்க, என்ன இதை எப்படி எடுத்துக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. பயத்தோடையும் ஒரு பக்கம் கஷ்டத்தோடையும் தான் இப்போதைக்கு ரன் ஆகிட்டு இருக்குது நம்ம மல்லி சரி இலக்கியா சீரியல். இன்னும் என்னென்ன பரபரப்பான விஷயமெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஒரு பக்கம் எல்லா தவளையும் விநாயகர் சதுர்த்தி நடந்துன்னு இருக்குது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.